அவனுங்களா அப்சங்க.
ஏந்தனா வாரு நம்மளால எங்க வேணாலும் மஞ்சள் பண்ணல இருக்காரு.
கணக்கு பண்ணி போய்.
ம்.
ஆ.
தலைவரே கொடி ஏற்றிட்டு வரைங்க. மாடு மூணு. முதலாவதாக கணேச கோனார் கச்சேரி தலைவரம் கலை பெறுவர் சாயல்குடி பவித்ரா குட்டி விருதப்பட்டி துவாரகா வேப்பம்பட்டி கருணாகர் ராஜா தெற்கு தெற்கு தெரு மதுரை மாவட்டம் வெப்பி கச்சேரி தலைவாகரம் கே பி சுரேஷ் புதூர் பாண்டியாபுரம். போடு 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 போடு.
அண்ணா விட்டுரு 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 அண்ணா விட்டுருண்ணே. எதுக்கு வேண்டாம். ஆமாம், பைக்கும் அத்தனை பைக்கு முன்னாடி போகுது.
முதலாவதாக கலை பெறுதல் சாயல்குடி, கலை பெறுதல் சாயல்குடி முதலாவதாக கலை பெறுதல் சாயல்குடி, சாயல்குடி முதலாவதாக தேர்ச்சிட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக கலை பெறுதல் சாயல். போடு போடுப்பா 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 போடுப்பா. ரெண்டாவது சீட்டுக்கு முதல்ல வரேன். ரெண்டாவது சீட்டுக்கு பேசிட்டு சொன்னீங்கல்ல, அதனால தெரிஞ்சுதான் வரேன்.
வாணே அண்ணே வந்துருங்க, மாடு வருது, வேகமாக வருது.
இரண்டாவது கணேச கோனார் கச்சேரி தளவாய் புறமா, பொன்சியற்ற முனிசாமி கலைஞான புறமா, இருக்கிற குட்டி மஞ்சம் பட்டியா, துவாராயா வேப்பம் பட்டியா, கர்நாடகா தெற்கு தெருவா, மதுரை மாவட்டமா, தெற்கு தனி கச்சேரி தலைவா உரமா, கேபி பிரதர் சுந்தர் பாண்டியா புறமா, பி கே பிரதர் பிகேபி பிரதர் கொம்பராஜ் பள்ளிக்கூடம் பட்டியா, ஏமுருகா முத்தையா புறமா, கருப்பசாமி 15 காளைகளின் கட்டுகளில் முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு எல்லை நோக்கி கொடியை நோக்கி முதலாவதாக கலை பெறுவர் சாயல்குடி கலை பெறுவர் முசாபர்கனி சாயல்குடி சாயல்குடி முதலாவதாக.
ஐயா குதிரை வரட்டும், குதிரை வரட்டும், குதிரை வரட்டும்.
மாமா அடைக்காரு, மாமா அடைக்காரு.
முதலாவதாக
முத மாட்டை பிடிக்குமோ? சரிண்ணே சரி.
முதலாவதாக முதலாவதாக
ஆ போயிடுவோம்மா, ரொம்ப கேப்பாக தெரியுது, அவ்வளோ போகாதுண்ணே.
முசாபர்கனி சாயல்குடி கலைஞர்
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம், பிடிச்சிக்கலாம்.
சாயல்குடி கச்சேரி இணைந்து முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் தூத்துக்குடி மாவட்டம் இணைந்து பேசிட்டு வண்டி போட்டியில கிட்டா வந்தாலும் அவன் விடுற மாதிரி இல்லை. இன்னும் கிட்டா போகணும். பேசிட்டு வந்து போய் எங்க போயிட்டு இருக்குன்னு பாருங்க. எல்லாம் மத்தியில மாட்டி விட்டுறாங்க. மாட்டி விட்டுறாதீங்க. சுத்தி சுத்தி எங்க திரும்புறது? வண்டியனுடைய ஒருங்கிணைப்பாளர் எங்க திரும்ப பாருங்க. பேசிட்டு வண்டி போட்டி,
ரெண்டாவது விட்டுருண்ணே.
பேசிட்டு வண்டி போட்டியில் முதல் கொடியை நோக்கி முதலாவதாக
பச்சை கொடி வந்துருச்சோ? சரி அப்போ ஓட்டு, முன்னாடி ஓட்டு. நான் மெமரி கார்டு மட்டும் பார்த்துக்கோண்ணே, கீழே விழுந்துடாம. ஆடமா? ஆ பாட்டில் ஏற்றிட்டா? சரி சரி சரி.
முதலாவதாக தனியா தனியா கரடி கருப்ப தனியா வருப்பா தனியா.
ஏய் நீ சுற்றிடுனே.
கலைப்பிரதர் கச்சேரி தலைவர் முசாபர் கடி சாயர்குடி தனியா போட்டு போட்டு இழுத்து போயிரு இழுத்து போயிரு. ரெண்டா யாருன்னு பாருங்க. ஏய் நீ கீழே இறங்கு.
ஆ இதை மட்டும் விடுனே. எச்சரிக்கை எச்சரிக்கை எச்சரிக்கை. இதுக்கு பின்னாடியே போமா? ஆறுல அடிச்சிரு, ஆறுல அடிச்சிரு. இது ஒரு ஒன்று பண்ணாது, ஒன்று பண்ணாது. நகரல நகரல.
வரக்கூடாது.
ஆ
வாங்க ஆள நம்ம
நின்று நின்று நிப்பாட்டிக்கணே, ஓரமாக நிப்பாட்டிக்க. ஆ இந்த கூட்டத்தை போய்க்கணும். நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. மொதல் மாடு போட்டோம் அப்படியே. மாமா என்கிட்ட ஓரம் வைங்க. ஐயா ஐயா.
மாடக்காரி நேற்று நாங்கள் காட்டிட்டு வந்துட்டோம், நீங்கள் காட்டிட்டு வாங்க. மெதுவாக தான் போதும். வச்சா
இரண்டாவதாக துவாரகா வேப்பம்பட்டி, வேப்பம்பட்டி லைட்டா அமர்த்த மாட்டாங்க. துவாரகா வேப்பம்பட்டி இரண்டாவதாக, மூன்றாவதாக காசியா, காசி தானே, காசி தானே.
வாணே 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 வாங்க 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 வாங்களே வாங்களே, மாடு வருது. அப்படியே சேர்ந்தே வந்துக்கிட்டே இருங்க.
மூன்றாவது எம்பி நளினி கச்சேரி தலைவாகிறார். நான்காவதாக ராமச்சந்திர ராசா. ஏ நாலாவது தேனி மாவட்டமாப்பா, நாலாவது தேனி மாவட்டமா? விருதம்பட்டி. Sir right right. முதலாவதாக வேணுக்கு முன்னா இரண்டாவது துவாரகா வேப்பம்பட்டி, மூன்றாவதாக கச்சேரி தலைவரம் எம்பி நளினி கச்சேரி தலைவரம். போட்டு போட்டு எம்பி நளினி கச்சேரி தலைவரமா துவாரகா வேப்பம்பட்டியா, காசியா, கோயம்பட்டி சிவாவா? கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக எம்பி நளினி கச்சேரி தலைவரம், எம்பி நளினி கச்சேரி தலைவரம். இரண்டாவது எம்பி நளினி கச்சேரி தலைவரம் கமலேஷ் சுப்பாஸ்பட்டி அதானப்பா. மூன்றாவதாக கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்றாவதாக தேனி மாவட்டமா தம்பி? மூணாவது தேனி மாவட்டம் தானே. மூன்றாவதாக நல்லால் தேங்காய் வெட்டு கேஎம்பட்டி, கேஎம்பட்டி, கேஎம்பட்டி தானப்பா. ஏய் மூணாவது கேஎம்பட்டி தானப்பா. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு மூன்று இரண்டாவதாக கேஎம்பட்டி, மூன்றாவது துப்பாசிப்பட்டி கச்சேரி தலைவர், நான்காவதாக விருசம்பட்டி பவித்ரா குட்டி விருசம்பட்டி, ஐந்தாவதாக தர்மாவா.
கேட்டு வரவா? அவன்
கருப்பசாமி புங்கவர் நத்தம் ஐந்தாவதாக தர்மா. தர்மா வேனுக்கு முன்னால போன மாதிரி தான் முத்தாமாடு கலைபுரம் முசாபர்கனி சாயல்குடி. இரண்டாவதாக தேங்காய் வெட்டு நல்லா தேங்காய் வெட்டி கையம்பட்டி.
அண்ணே அண்ணே அண்ணே, மெதுவானே மெதுவானே, ரொம்ப லாங்காக இருக்கு.
மூன்றாவதாக எப்பி டல்லி கச்சேரி தளவாய் புறமா பவித்ரா குட்டி விருசம்பட்டியா? பவித்ரா குட்டி விருசம்பட்டி ராஜதுரை ஓட்டியிருந்து கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக இரண்டாவதாக வேனுக்கு முன்னா லைட் போட்டா என்ன தெரியும்?
ஓட்டிக்க ஓட்டிக்கானே, லைட்டாக ஓட்டிக்க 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 ஓ
ஏற்கனவே கருதுகிறது. கருப்பசாமி சீவலப்பேரி, கருப்பசாமி சீவலப்பேரி அபிஷேகி புங்கவர் ரத்தமா கடுமையான போராட்டம். இரண்டாவது தர்மா, தர்மா இரண்டாவது, மூன்றாவதாக தர்மா, இரண்டாவதாக தேங்காய் வெட்டு. தேங்காய் வெட்டு தரப்பா, ஏப்பா தேங்காய் வெட்டு தர போடு போட்டோம். துவாரகா, துவாரகா வேப்பம்பட்டி இரண்டாவதாக துவாரகா வேப்பம்பட்டி, மூன்றாவதாக கருப்பசாமி சீவலப்பேரி, கருப்பசாமி சீவலப்பேரி, நான்காவதாக பவித்ரா குட்டி விருசம்பட்டி, பவித்ரா குட்டி விருசம்பட்டி. வேனுக்கு முன்னால போன மாடு தான் மொத்த மாடு. வேனுக்கு முன்னால போனதான் மொத மாடு. கலை பொருளார் முசாபர் கடி சாயலுடு அடைக்கப்படாப்பா, யாரா இருந்தாலும் அடைக்காத. தர்மாவா சிவாவா, தர்மாவா சிவாவா, தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா தர்மாவா சிவா? ஏய் விசாரிக்காப்பா, ஏய் விசாரிக்காப்பா, ஏய் தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? தர்மா கட்டாரக்குளம் தர்மாவா கேஎம்பட்டி சிவாவா, கேஎம்பட்டி சிவாவா? 2-3க்கு கடுமையான போராட்டம், 2-3க்கு கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவதாக கருப்பசாமி சீவல பேரியா துவாரகா வேப்பம்பட்டியா, தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா, தர்மாவா கேஎம்பட்டி சிவாவா, தர்மாவா கேஎம்பட்டி சிவாவா? கடுமையான போராட்டம். எப்போ 2 சேரு ஏறுங்கப்பா, வண்டியில 2 சேரு ஏறுங்கப்பா, ஏய் 2 சேரு ஏறுங்கப்பா, பாண்டி பாண்டி ஏறுப்பா, விக்கி ஏறுப்பா, ஏய் 2 பேரும் ஏறுங்கப்பா, ஏறுங்கப்பா வண்டியில. ஆப்பா மாடு வெட்டு போட்டு போப்பா ராஜாக்களா, ஏறுங்கப்பா, 2 பேரும் ஏறுங்கப்பா. கேட்கவே மாட்டாங்க அவளுக்கு. வேணுக்கு முன்னால போன போன மொத்தா மாடு கருப்பசாமி சீவலப்பேரி, கவிசாமி சீவலப்பேரி இரண்டாவதாக, மூன்றாவதாக துவாரகா, துவாரகா வேப்பம்பட்டி, மூன்றாவதாக துவாரகா வேப்பம்பட்டியா.
நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ நிப்பாட்டிக்கோ.
எல்லாம் எங்கிட்டு இருக்கு? எல்லாம் தாண்டிச்சா? எல்லாம் தாண்டிச்சா? சரி, இரண்டாம் பரிசு தட்டுச்சனை கருப்பசாமி சீவலப்பேரி, மூன்றாவது பரிசு தட்டுச்சனை காலைகள் துவாரகா வேப்பம்பட்டி, வேப்பம்பட்டி துவாரகா வேப்பம்பட்டி. நான்காவதாக பவித்ரா குட்டி, பவித்ரா ராஜ் பவித்ரா குட்டி விருசம்பட்டி.
4.
உள்ள போட்டுமா? 4 தானே.
நாலாவது யாரு? சக்கமால சொல்லுமா நாலாவதா? நான்காவதாக எம் எஸ் கமலா சக்கமாலபுரம். நான்காவதாக எம் எஸ் கமலா சக்கமாலபுரம்.
அவ்வளோதான் அவ்வளோ. இல்லை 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 இல்லை, எல்லாம் ஸ்மூத்தாக முடிஞ்சுச்சு.
எங்களுக்கு 13 எதுக்கு அடிச்சு வம்பா போச்சு.
நாலாவதா?
நான்காவதாக எம் எஸ் கமலா சக்கமாலபுரம். எப்பா லைட்.
வாங்க வேண்டாம்.
கொஞ்சம் மாட்டை பிடிச்சி.
கீழே.